வணக்கம். இன்னைக்கு நாம BabycookingTamil சேனல்ல பார்க்க போறது பாயாசம் ப்ரீமிக்ஸ். வாங்க பாயாசம் ப்ரீமிக்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துடுறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. பவுடர்ட் சுகர், உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். பாயாச சேமியா, மில்க் பவுடர், ஜவ்வரிசி, ஏலக்காய், சுக்கு. ஜவ்வரிசிய நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொரிஞ்சி பெரியதா வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். கருகிடாம சிம்மிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. ஒன்று ரெண்டுமா மிக்சியில பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. சேமியாவையும் வறுத்து எடுத்துக்குங்க. இதை வறுத்த சேமியா தான் இருந்தாலும் நான் இன்னொரு முறை நல்லா சூடு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். ஏலக்காய் சுக்கையும் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு நைஸா பொடி பண்ணி எடுத்துக்குங்க. முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் பருப்பு வெறும் வாணலில நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. நெய் சேர்த்து பொரிச்சு எடுக்க வேண்டாம். 6 மாசம் வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னா நெய் சேர்க்க வேண்டாம். எல்லாவற்றையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒன்றாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாயாசம் ப்ரீமிக்ஸ் ரெடி. இந்த பாயாசம் ப்ரீமிக்ஸ் வைத்து பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் 1/2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த சொம்பு கரெக்டாக 1/2 லிட்டர் பிடிக்கும். இந்த குழம்பு கரண்டியால 2 கரண்டி பாயாசம் ப்ரீமிக்ஸ் சேர்த்திருக்கேன். நல்லா கலக்கி கொடுத்துட்டு அடுப்புல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்ல வச்சு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா பாயாசம் ரெடி ஆயிரும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பாயாசம் ரெடி. இவ்வளவு நேரம் பொறுமையா என் சேனலை பார்த்ததுக்கு நன்றி. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறை நிறை எதுவா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.